பப்ளு, பப்ளு பெரு பப்ளு, அவ அழகெல்லாம் இவ ரசிக்கா.
போய் நிறைய நேரம் ஆகுதா?
ஏ பப்ளு, பப்ளு, நீ கிளம்பியாச்சா?
அவளு பலூனுக்கு மேலதான் கண்ணு.
கிளம்பியாச்சா?
டாட்டா காட்டு முதல்ல, டாட்டா காட்டு, டாட்டா காட்டு, டாட்டா.
ஏய், அம்மைக்கு பாயா?
அம்மை டாட்டா, அம்மை டாட்டா காட்டு.
அம்மா வேண்டாமா? அம்மா வேண்டாமா? அம்மா வேண்டாமா உனக்கு?
அம்மை டாட்டா காட்டி போ. அம்மை டாட்டா காட்டி. ஆ, டாட்டா டாட்டா டாட்டா.
அம்மா வேண்டாமா உனக்கு? சரி பாய். சரி போயிட்டு வா. நான் அக்காளை பார்த்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போறது வரைக்கும் நீ அம்மையை தேடக்கூடாதுன்னு இந்த மாமன் உன்னைய பார்த்துக்கிடுவான். அவன் எங்கனையாவது இந்த வயக்கரை அப்படியெல்லாம் சுத்துவான்.
போமா நீயும். அந்த அவ அங்க அழ தொடங்கியாச்சு, அவ அழ தொடங்கியாச்சு.
நீ எதுக்குடி எல்லாம் போட்டு? நீ பப்பு பார்க்க மாட்டேங்கல்ல, உங்க அம்மா பார்க்க மாட்டேன்டா. நீ கொண்டு போ தம்பி.
வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போப்பா. நீ அங்க போ.
நீ போ, தூக்கு தம்பி, தூக்கு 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 தூக்கு. போ, வட்டலக்கண்ணியும் சேர்த்து கொண்டு போ.
டாட்டா காட்டு. நேரு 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 பாப்பு.
ஆ, bye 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 bye.
பாப்பு தானே வேணும் பாப்பு.
தம்பி, உங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கேயாவது புள்ள பிடிக்காரன்னு அடிச்சு போடுவாங்க. மரியாதையா விட்டுட்டு போயிருங்க.
ஆமா ஆமா, அழாத அழாதீங்க.